எங்கே நிற்கப் போகிறீர்கள் என கேளுங்கள், எங்கே கூட்டணி என கேட்கிறீர்களே? சமத்துவ மக்கள் கட்சி தலைவர் சரத்குமார் பேட்டி. சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் அருகே உள்ள தலக்காவூரில் ஸ்ரீ வரசித்தி விநாயகர் கோவில் கும்பாபிஷேக விழாவிற்கு வருகை புரிந்த சமத்துவ மக்கள் கட்சி நிறுவன தலைவர் சரத்குமார், அவரது மனைவி ராதிகா மற்றும் குடும்பத்தினர் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தனர். பின்பு அவர் செய்தியாளர்களை சந்தித்து கூறும்போது, சொந்த ஊரான தலக்காவூரில் கடந்த 12 ஆண்டுகளுக்கு முன்பு கும்பாபிஷேக விழா நடந்தது. இதில் குடும்பத்தினருடன் கலந்து கொண்டதில் மகிழ்ச்சி என்றார். மேலும் வருகின்ற 24ஆம் தேதி கும்பகோணத்தில் நடைபெறும் சமத்துவ மக்கள் கட்சி உயர்மட்ட குழு கூட்டத்தில் நாடாளுமன்ற தேர்தல் குறித்து விவாதித்து முடிவெடுத்து அறிவிப்பு வெளியாகும். அனைவரும் கூட்டணியா கூட்டணியா என்றே கேட்கிறீர்களே தவிர தனித்து நிற்க மாட்டீர்களா என்று கேட்க மாட்டேன் என்கிறீர்கள். எங்கே நிற்கப் போகிறீர்கள் என்று கேட்டால் மகிழ்ச்சியாக இருக்கும். எந்த கூட்டணியுடன் கூட்டணி என்று கேட்டால் என்ன சொல்வது என்றார்.
வரசித்தி விநாயகருக்கு வந்து கும்பாபிஷேக நிகழ்ச்சி ஏற்கனவே 12 ஆண்டுகளுக்கு முன்பு கும்பாபிஷேகம் முடிஞ்சது. மீண்டும் இங்கே கும்பாபிஷேகம் வைக்கிறதுக்கு நல்ல ஒரு மன மகிழ்ச்சியுடன் எல்லோரும் சிறப்பாக கலந்துக்கிட்டு குடும்பத்தார், ஊர் பொதுமக்கள் எல்லோரும் சேர்ந்து சிறப்பிச்சது ரொம்ப ரொம்ப நன்றின்னு சொல்லிக்கிறேன்.
Okay sir.
வந்து கலந்து பேசிகிட்டு இருக்கோம். 24ஆம் தேதி அன்றைக்கி உயர்மட்ட குழு சந்திப்பு கும்பகோணத்தில் நடக்கும். அதுக்கப்புறம் அறிவிப்பு வரும்.
அதுக்கப்புறம் முடிவு கூட்டணியா?
கண்டிப்பாக. நீங்கள் எல்லாருமே கூட்டணியாக தான் கேட்குறீங்க. ஏன் தனிச்சு நிற்கணும்னு கேட்க மாட்டேங்கிறீங்களா? ஏன் நீ கூட்டணியாக கூட்டணியான்னு எல்லோரும் என்ன நினைக்கிறாங்க? கட்சி ஆரம்பிச்சவர் எல்லாத்துக்கும் கூட்டணியா.
எல்லாருமே கூட்டணி தான்.
எங்கே நிற்க போகிறீங்கன்னு கேட்டால் பரவாயில்ல, சந்தோஷமாக இருக்கும். எங்கே கூட்டணியானா ஸோ அது சொல்லுவோம். அதான் 24ஆம் தேதி முடிவு எடுத்த பிறகு கண்டிப்பாக சொல்லுவோம். நான்
விஜய் இப்போ கட்சி ஆரம்பிச்சிருக்காரு.
அதை ஏற்கனவே சொல்லியாச்சு, வாழ்த்துக்கள் சொல்லியாச்சு.
சரி.